தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். செவ்வாய்க்கிழமை மார்ச் மாதம் 11ஆம் தேதி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சிறப்பான சம்பவம் இருக்குது. பல்வேறு இடங்களில் மழை தொடங்கியிருக்கு. அதாவது கடலூர் மாவட்டம், புதுச்சேரி, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை உட்பட பல்வேறு இடங்களில் மழை தொடங்கியிருக்கு. அதை நீங்கள் இந்த செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். வலுவான மழை மேகங்கள் கடலூர் மாவட்டத்திலையும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட தென் மாவட்டங்களையும் உள்ள நுழைய தொடங்கியிருக்கு. படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வருகின்ற நேரம் தீவிரமடையும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு சோலார் பேனல் இன்ஸ்டாலேஷன், அதாவது கரண்ட் பில்லு 2000க்கு மேலே வந்ததுன்னா சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணலாம். அதை வந்து நம்மளுடைய மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா மானியம் கொடுக்குறாங்க. 78,000 வரைக்கும் அவங்க கவர்மெண்ட்லேயே அமௌண்ட் கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறாங்க. அப்படி இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லு வந்து பார்த்திங்கன்னா குறையும். 25 வருஷம் 30 வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் பில்லே கட்ட தேவையில்ல. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபர் இப்போ கொடுத்துருக்காங்க. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கரி யூஸ் பண்ணுறது போல் ஒரு ரெனோவபிள் எனர்ஜி, அதாவது ரீயூசபிள் எனர்ஜி நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுனால குளோபல் வார்மிங் உள்ளிட்ட காலநிலை மாற்றங்களை தடுக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தால் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மழையோட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் முடிவு இல்லை. இன்னும் மழை அடுத்தடுத்த மழை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்குது. இது போன்ற தகவல் வரணும்னா நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த ஒரு சிறிய படத்தில் பார்க்கலாம். அதாவது மழை மேகங்களுடைய நகர்வானது ஒரு மாறி வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகக்கூடும். அதாவது கடலூரில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் நேரடியாக நம்மளுடைய குறிஞ்சிப்பாடி, அரியலூர் இந்த வழியாக நகரக்கூடும். அதாவது நம்மளுடைய பயணிக்கக்கூடிய திசையை நம்ம வந்து மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராமேஸ்வரம், தூத்துக்குடி திருச்செந்தூர் உள்ளிட்ட இடங்களில் மழை மேகங்கள் உருவாகும் போது அது திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களுக்கும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கக்கூடும். நேரடியாக கடல்ல இருந்து நேரடியாக பயணிக்காது. குறுக்கா அந்த ஒரு வடகிழக்கிலிருந்து அந்த மழை மேகங்களுடைய நகர்வு இருக்கக்கூடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். ஒரு குறிப்பிட்ட சில மாவட்டங்களுக்கு ஒரு அதிக கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் மிக கனமழையை பொறுத்த வரைக்கும் கடலூர் மாவட்டம், புதுச்சேரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. அதே போல் வந்து நம்மளுடைய திருச்சி, பெரம்பலூர், விழுப்புரம் உள்ளிட்ட இடங்களிலும் லேசான முதல் மிதமான மழையும், திருச்சி மாவட்டத்தில் சில இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும் இன்றைக்கி. கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகக்கூடும் இன்றைக்கி. அதே போல் நம்ம சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தூறல் மழை இருக்கலாம். இதை தாண்டி நம்மளுடைய தென் மாவட்டங்களை வரும்போது தென் மாவட்டங்கள் தான் இன்றைக்கி ஒரு ஜாக்பாட்டான ஒரு நாடுகள் சொல்லலாம். அதாவது தென் மாவட்டங்களான நம்மளுடைய மதுரை, திண்டுக்கல், அதேபோல் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்கள்லாம் ஒரு சிறப்பான சம்பவம் இன்றைக்கி இருக்குது. அதாவது விட்டு விட்டு மழை பெய்யும், சில இடங்களில் கன முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாகக்கூடும்.
இதே நம்ம தென் மாவட்டங்களில் கடலோர பகுதிகளை எடுத்துக்கொள்ளும் போது இந்த ராமேஸ்வரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி மடம், பாம்பன் உள்ளிட்ட இடங்கள்லாம் அதிக கனமழை வரைக்கும் பதிவாகக்கூடும். திடீர் வந்து பார்த்திங்கன்னா அதிக கனமழை பதிவாகக்கூடும். அந்த ஒரு ரேஞ்சில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அந்த இடங்கள் இருக்குது. இதை தாண்டி திருச்செந்தூருக்கு நீங்கள் தயவு செஞ்சு போகாதீங்க. திருச்செந்தூருக்கு நீங்கள் ரொம்ப ஹாட்ஸ்பாட்டான இருக்கக்கூடிய ஏரியா அது. அதாவது குறுகிய நேரத்தில் ஒரு அதிக கனமழை வரைக்கும் 15 சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை பதிவாகக்கூடும். திருச்செந்தூர் சுற்றுப்பகுதி, அதாவது தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டங்களில் இந்த ஒரு ஹாட்ஸ்பாட் இருக்குது. அதே போல் விருதுநகர் மாவட்டங்கள், இந்த 4 மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் பரவலான இடங்களில் மிக கனமழையும் பதிவாகக்கூடும். அதனால் இன்றைக்கி சிறப்பான சம்பவம் இந்த 4-5 மாவட்டங்களில் இருக்குங்கிறது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தயவு செஞ்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு ஏதாவது ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் தேனி மாவட்டத்திலையும் ஒரு சிறப்பான சம்பவம் இருக்குது. ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி வந்து ஒரு பலத்த மழை இருக்குது. தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள் மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. விவசாய நண்பர்களும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, மாற்றமுமே கிடையாது. ஏன்னா 24 மணி நேர வானிலை இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலைக்குள்ளே இந்த ஒரு மழையோட தீவிரம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். தொடர் மழையாகவும் சில இடங்களில் இருக்கலாம், விட்டு விட்டு மழை பெய்யும் பிற இடங்களில். அதாவது இந்த டெல்டா மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு மழை பெய்யும். சென்னை உள்ளிட்ட காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அவ்வப்போது லேசான சாரல் மழையோ அல்லது மிதமான மழையோ இருக்கக்கூடும். பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வட கடலோரங்களில் கடலூருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பெருசளவு மழையை எதிர்பார்க்காதீங்க. அது உள் மாவட்டமாக இருந்தாலும் சரி, கடலூருக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தான் உள் மாவட்டங்கள் உட்பட பரவலாக நம்ம வந்து மழையை எதிர்பார்க்கிறோம். இந்த ஒரு மழை நாளைக்கு வரைக்கும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி பெய்கிற மழை மாதிரி மார்ச்சில் இதுக்கு மேலே மழை பெய்யுமாங்கிறது தெரியல. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான மழையாக இருக்க போகிறது. நம்ம அடுத்த அடுத்த அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முகநூல் பகுதியில் நம்ம கொடுப்போம். அதை நீங்கள் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். காலையிலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மழையை ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளோட ஐஎம்டி ரேடார்லேருந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ரிஃப்ளெக்ட் அந்த ஒரு மழை மேகங்களுடைய தாக்கம் தென்பட ஆரம்பிச்சிருக்கு. மழை பெய்ய தொடங்கியிருக்கு. இது மதிய நேரங்களில் இன்னும் அதிகமாக பெய்யக்கூடும். மதியம் மாலை நேரங்களில் அதிகமாக இருக்கக்கூடும். நள்ளிரவு நேரங்களில் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களில் தீவிரமாக இருக்கக்கூடும். அதனால் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை தாண்டி வேறு எந்த ஒரு தகவலும் இப்போதைக்கு இல்லை. டெல்டா மாவட்ட விவசாயிகளும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த மழை அறுவடை நேரங்களில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் நம்ம சைட்லேருந்து ஈவினிங் வந்து கிடைக்கும். மதியத்தில் ஒரு வீடியோ பதிவு கிடைக்கும். ஆனால் அடுத்தடுத்த வீடியோ பதிவு கிடைக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கேள்வி எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.